இந்த லிங்கம் பாருங்க, 4 முகம், மேலே ஒரு முகம் காட்ட மாட்டாங்க, 5 முகமாக இருக்கணும், பஞ்சமுகம். இதில் 4 முகம் காமிச்சிருக்காங்க. மேலே வந்து அந்த ஓமத்தம் பூவு காமிச்சிருக்காங்க. இந்த பூவுன்னு சொல்லும்போது ஞாபகம் வருது, முதலாம் ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலத்தில் தும்பை பூவு தர்றதுக்காகவே இங்கே திருவதியில் இருந்த நிலங்களை திருத்தி அது தானம் வழங்கியிருக்காங்க. எனவே அந்த தும்பை பூவை பயிர் செய்வதற்காக திருவதிகள் திருத்தப்படாத கலைஞர்கள்லாம் திருத்தி அந்த பூவை பயிரிடுவதற்கு ஏற்பாடு செய்து அந்த ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டு வந்து தெரிவிக்கிறது. அந்த வகையில் இந்த திருவதி கோயிலினுடைய முன்னாடி மூலவராக இவர் இருந்திருக்க வேண்டும் என்பது தெரிகிறது.